வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், அமலாக்கத்துறை இருக்காங்க பார்த்தீங்களா, இடி. அவங்க தமிழக டிஜிபிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்தில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, சட்டவிரோதமாக மணல் அள்ளிய விவகாரம் இருக்குது பார்த்தீங்களா, இடி தான் அந்த கேஸை வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த விவகாரத்தில் நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி ரூபாய் வந்து மோசடி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு கடிதத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. அரசு அதிகாரிகள் உடந்தையோடு தனியார் மணல் ஒப்பந்ததாரர்கள் மோசடியில் ஈடுபட்டுள்ளனர் அப்படின்னு இடி கடிதத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. நேற்று விகடன் கூட வந்து ஒரு தலையங்கம் வந்து எழுதியிருந்தாங்க பார்த்தீங்களா, குஜராத்தில் அமுல் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் வந்து வருவாய் ஈட்டுறாங்க, அது ஆக்கப்பூர்வமான வளர்ச்சி. ஆனால் தமிழ்நாட்டில் டாஸ்மாக் மூலமாக நாற்பத்தி ஐயாயிரம் கோடி வந்து வருவாய் பார்க்குறாங்க, நாற்பத்தி நாலாயிரம் கோடி, இது கேடுகெட்ட வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலையங்கம் வந்து எழுதியிருந்தாங்களே. அந்த தலையங்கத்தில் கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க, நான் நேற்றே சொல்லியிருந்தேன். என்னன்னா, ஏகப்பட்ட இயற்கை வளங்கள் இருக்குது, மணல் இது மாதிரியான பல இயற்கை வளங்கள் இருக்குது. அதை கவர்மெண்ட் வந்து யூட்டிலைஸ் பண்ணாமல் சொற்ப காசுகளுக்காக அதை தனியாருக்கு வந்து தாரை வார்க்கிறதுனால, தனியார் ஒப்பந்ததாரர்களுக்கு தாரை வார்க்கப்படுறதுனால ஏகப்பட்ட சுரண்டல்களை நம்ம வந்து பார்க்க முடியுது. கவர்மெண்ட்டுக்கு கவர்மெண்டுடைய கஜானாவுக்கு அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணால் கஜானாவுக்கு பணம் வந்து சேரும், அதை விட்டுட்டு இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு விகடன் வந்து சொன்னாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க. ஓகே, இடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சட்டவிரோதமாக மணல் அள்ளிய விவகாரத்தில் நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி ரூபாய் மோசடி நடந்திருக்கு. அரசு அதிகாரிகளுடைய உடந்தையோடு தனியார் மணல் ஒப்பந்ததாரர்கள் மோசடியில் ஈடுபட்டுள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு இடி சொல்லியிருக்காங்க. பொதுவாக ஸ்டேட் கவர்மெண்ட்ஸு, இப்போ திமுகலாம் மத்திய அரசாங்கம் பாஜக பற்றி என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாத்தையும் தனியாருக்கு விட்றாங்க, பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு விட்றாங்க தனியாருக்கு விட்றாங்க அப்படின்னு தான் கொந்தளிப்பாங்க. ஆனால் இப்போ இந்த இயற்கை வளங்களை, பொதுத்துறை நிறுவனங்களை விட ரொம்ப முக்கியமானது இயற்கை வளங்கள். அந்த இயற்கை வளங்களை கவர்மெண்ட் வந்து கண்ட்ரோலில் வச்சுக்காம அதை தனியாருடைய ஒப்பந்ததாரர்களுக்கு அவங்க வந்து மணல் எடுக்கலாம் அப்படின்னு எப்படி வந்து அனுமதி கொடுக்குறாங்க? ஃபர்ஸ்ட் இதை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய ஒரு கருத்தாக இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, லோக்சபால சமாஜ்வாடி பார்ட்டியுடைய எம்பி சௌத்ரி அப்படிங்கிறவர் மக்களவையுடைய சபாநாயகருக்கு ஒரு கடிதம் வந்து எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? செங்கோல் வந்து பாராளுமன்றத்தில் நிறுவப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அந்த நிறுவப்பட்ட செங்கோலை வந்து பாராளுமன்றத்திலிருந்து அகற்றணும், செங்கோலை அகற்றிட்டு அந்த பிளேஸில் அரசியல் சாசன புத்தகத்தை வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சமாஜ்வாடி பார்ட்டியுடைய எம்பி வந்து சொல்லியிருக்காருங்க. செங்கோலை வச்சா பழைய மன்னர்களுடைய அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நம்ம ஃபாலோ பண்ணுறோம் இல்லை, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் புத்தகம் என்ன சொல்லுதோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஆனால் அந்த செங்கோலை ரெப்ரசன்ட் பண்ணது எதுக்காக? இது எங்கேருந்து எந்த எங்கேருந்து அதை இன்ஸ்பயர் ஆகி இதை எடுத்திருக்காங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, நம்ம தமிழ் மன்னர்கள் செங்கோலை கையில் வச்சுட்டு நீதி தவறாத ஒரு ஆட்சியை வந்து செலுத்தினாங்க. அப்படி நீதி தவறான ஒரு ஆட்சியை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்காக தான் பாராளுமன்றத்தில் செங்கோல் வந்து நிறுவப்பட்டுச்சு. ஓகே, இது தமிழ்நாட்டு மக்களுக்கு இது பெருமை. ஆனால் சமாஜ்வாடி பார்ட்டியுடைய எம்பி இப்படி சொல்லியிருக்காரு. இப்போ அந்த கருத்துக்கு இன்னொன்று இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு கட்சி ராஷ்டிரிய ஜனதா தளம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கட்சியுடைய லாலு பிரசாத் யாதவுடைய மகள் மிசா பாரதி அவர்கள் சமாஜ்வாடி பார்ட்டி அந்த எம்பி சொன்னதுக்கு ஆதரவு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆமாம், அவர் சொன்னதில் என்ன தப்பு இருக்கு, அந்த செங்கோலை வந்து பார்லிமெண்ட்ல இருந்து நீக்கணும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வாய்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ தமிழக பாஜகவினர் என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, செங்கோல் அப்படிங்கிறது தமிழர்களுடைய பெருமை, தமிழ் மன்னர்களுக்கு ஒரு பெரிய ஒரு கௌரவம் கொடுக்கப்பட்டிருக்கு, பாராளுமன்றத்தில் செங்கோல் வந்து நிறுவப்பட்டிருக்கு. அந்த செங்கோலுக்கு எதிராக இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் பேசுறாங்க. அதை பார்த்துட்டு பார்க்காத மாதிரியே திமுக மற்றும் காங்கிரஸ் எம்பிக்கள் வந்து கடந்து போறாங்க. இதுக்கு எதிராக ஒரு வாய்ஸ் கொடுக்க வேண்டாமா? அது எப்படி நீங்க சொல்லலாம், தமிழர்களுடைய பெருமை செங்கோல் அப்படின்னு சொல்லியிருக்கணும், ஏன் இப்போ வரைக்கும் திமுக எம்பிக்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கேள்வி எழுப்ப இந்த டிபேட் வந்து நடக்குது. இது வந்து ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கள்ளக்குறிச்சியில கள்ளசாராயம் அருந்தி அறுபத்தி மூணு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்ல தான் இருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். எனக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, ஒரே ஒரு நாள் என்னமோ வேண்டா வெறுப்பா ஒரே ஒரு நாள் மட்டும்தான் தமிழக மீடியாக்கள் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் குறித்து ஆக்டிவாக டிபேட்டை வந்து நடத்தினாங்க. டே டூலேருந்து அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க போடக்கூடிய செய்திகளை கம்மி பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, தெரிஞ்ச விஷயம் தானே தமிழக மீடியாக்களை பற்றி. இப்போ விஷயம் என்னன்னா, அதிமுக வந்து இன்னைக்கு உண்ணாவிரத போராட்டத்தை வந்து நடத்திருக்காங்க. அந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை கண்டித்து, அதை தடுக்க தவறிய திமுக அரசாங்கத்தை கண்டித்து உண்ணாவிரத போராட்டம் வந்து நடந்திருக்கு. எழும்பூர் ராஜரத்தினம் மைதானத்தில் அதிமுக வந்து இன்னைக்கு உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.